இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பதினாலில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two x square minus seven x plus five என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் பின் வருவனவற்றின் மதிப்புகளை காண்க. இங்கே குறிப்புன்னு கொடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தீர்வு தேவையில்லைன்னு கொடுத்துட்டாங்க. மூணு சப்டிவிஷனாக மூணு கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் இப்போது இந்த சமன்பாட்டுடைய மூலங்கள் என்னன்னு கொடுத்துட்டாங்க? ஆல்ஃபா ஒன்று, இன்னொன்று பீட்டா. சரிங்களா? இதுக்கான மதிப்பு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? நம்ம சமன்பாடு கொடுத்துட்டாலே இதுக்கான இப்போ ஆல்ஃபா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போ என்ன பண்ணணும்? மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கல் பலனும் ஃபஸ்ட்டு இந்த சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த மூணு சப்டிவிஷன் என்ன பண்ணணும்? ஒன்று கூட்டலில் மாற்றணும், இல்லை பெருக்கல். சரிங்களா? ஒன்று அடிஷனில் வரணும், இல்லை மல்டிப்ளிகேஷனில் வரணும். நம்ம டிவிஷனில் சப்ட்ராக்ஷனில் வரக்கூடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? சமன்பாடு two x square minus seven x plus five. இதுக்கான மூலங்கள் கண்டுபிடிச்சிக்கலாமா? பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. என்ன பண்ணலாம்? இதில் வந்து ஏபிசினோட வேல்யூ எடுத்துக்கலாமா? இதுக்காக எடுக்கிறேன்னா மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னென்னா alpha plus beta equal minus b by A. அதே மூலங்களின் பெருக்கல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Alpha into beta equal c divide by A. சரிங்களா? அதுக்காக தான் நம்ம ஏபிசியினுடைய மதிப்பை இதில் வந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட் இருக்கிறது ஏவோட மதிப்பா, எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே இருக்கிறது ஏவோட மதிப்பு என்ன? ரெண்டு. அடுத்து பியின் மதிப்பு என்ன? எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது ஏழு, மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் ஏழு. அடுத்து பாருங்கள் சியோட மதிப்பு மாறிலி என்ன? அஞ்சு. இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்? மூலங்களின் கூடுதல் ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. ஃபார்முலா என்ன? Alpha plus beta equal minus b divided by A equal minus, இது ஃபார்முலாவில் வர மைனஸ் பியோட மதிப்பு என்ன? மைனஸ் ஏழு. இப்போ மைனஸ் ஏழு டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன? இரண்டு. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ ப்ளஸ்ஸு ஏழு டிவைட் பை ரெண்டு. இதுதான் மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு. அடுத்து என்ன? மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. Formula alpha into beta equal c divide by A. முடிஞ்ச அளவுக்கு ஃபார்முலாஸ்லாம் ஃபார்முலாஸும் ஆன்சரும் பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போது சீனோட மதிப்பு என்ன? அஞ்சா. அஞ்சு டிவைட் பை ஏவோட மதிப்பு என்ன? இரண்டு. இது மூலங்களின் பெருக்கலுக்கான மதிப்பு. சரிங்களா? இப்போது இந்த மூலங்களின் கூடுதல் மதிப்பையும் மூலங்களின் பெருக்கல் மதிப்பையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை வச்சு மூணு சப்டிவிஷனுக்கும் மதிப்பு பார்க்கலாமா? ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன? One divide by alpha plus one divide by beta. இது நமக்கு டிவிஷனில் கொடுத்துருக்காங்களா? ஏன் மாற்றி என்ன பண்ணலாம்? எழுதும் போது பாருங்கள், கிராஸ் மல்டிப்ளிகேஷன் ஒன்று இன்ட்டு பீட்டா. இப்போ ஒன்று இன்ட்டு பீட்டா ஒன்று கூட பெருக்கும்போது அதே பீட்டா தான் கிடைக்கும். அடுத்து ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஆல்ஃபா ஆல்ஃபா தான், divide by alpha into beta alpha beta. இப்போ மாற்றி எழுதிக்கலாமா? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு எழுதும் போது கீழே ஆல்ஃபா இன்ட்டு பீட்டான்னு வரும். சரிங்களா? ரெண்டும் ஒன்று தான். இப்படி எழுதாலும் ஒன்று தான், இப்படி எழுதினாலும் ஒன்று தான். இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். என்ன மதிப்பு? ஏழு டிவைட் பை இரண்டு வகுத்தல் ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு என்ன? அஞ்சு டிவைட் பை இரண்டு. இப்போது இங்கே டிவிஷனில் இருக்கிறது மேலே, அதாவது வகுத்தலில் இருக்கிறது மேலே வந்து பெருக்கல் தலைகீழாக மாறுமா? அப்போ வந்து பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறும். இப்போ இந்த ஏழு பை ரெண்டு அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த அஞ்சு பை ரெண்டாக இருக்கிறது வகுத்துலேருந்து மேலே போகும்போது கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் போகும். அப்போது ரெண்டு பை அஞ்சு அப்படின்னு வரும். இல்லை நீங்கள் நேராகவே இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் பண்ணிக்கிறதுமா பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பெருக்கலுக்கு ரெண்டு வகுத்தலுக்கு ரெண்டு கேன்சல் ஆகிடும். இப்படியும் கேன்சல் ஆகும். சரிங்களா? அப்போ என்ன ஒரு ஆன்சர்? ஏழு பை அஞ்சு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. மதிப்பு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Alpha divide by beta plus beta divide by alpha. சரிங்களா? சேம் இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? பண்ணும்போது பாருங்கள், alpha into alpha alpha square plus beta into beta beta square divide by beta into alpha beta alpha. அதை மாற்றி ஆல்ஃபா அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். இல்லை நீங்கள் இதே ஸ்டெப்லேயே ஆல்ஃபா இன்ட்டு பீட்டான்னு மாற்றிக்கலாம். இப்போ alpha square plus beta square இதுக்கான ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். என்ன ஃபார்முலான்னு சைடில் எழுதுறேன் பாருங்கள். Alpha plus beta whole square minus two alpha into beta. இந்த ஃபார்முலாவை இங்கே பிளாக்ல கொடுத்துக்கோங்க. நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்போ என்ன வருது மாற்றும் போது? Alpha plus beta whole square minus two alpha into beta. தேவைன்னா அந்த பென்சிலை இங்கே எழுதிக்கோங்க. டிவைட் பை பீட்டா ஆல்ஃபாவாக இருக்கிறத ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா மாற்றி எழுதிக்கலாமா? ஈக்குவல். இப்போது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு நமக்கு தெரியும். என்ன மதிப்பு? ஏழு பை இரண்டு. இப்போ seven divide by two square இருக்கா? இது ஹோல் ஸ்கொயர். அப்போ இங்கே ஹோல் ஸ்கொயர் கொடுத்துக்கலாம். மைனஸ் ரெண்டு into alpha into beta multiplication பண்ணும்போது இதனுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிக்கணும் நம்ம? அஞ்சு பை ரெண்டு. ஏன்னா மல்டிப்ளிகேஷன் அதாவது பெருக்கல் இருக்குது. சரிங்களா? மூலங்களின் பெருக்கல். அப்போ அஞ்சு பை இரண்டு கீழே சேம் நமக்கு என்ன இருக்குது? ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா. அப்போ அஞ்சு பை இரண்டு. இந்த ஈக்குவல் முடிஞ்சது இந்த நேராக போட்டுக்கோங்க. சரிங்களா?
ஈக்குவல் ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது என்ன வரும்? ஏழு ஸ்கொயர், ஏழு ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர்னு வரும். உள்ளே கொண்டு பெருக்கணும். அப்போது ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து இல்லையா? நீங்கள் இப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து பை ரெண்டுன்னு வருமா? ஒரு ரெண்டு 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 பத்து. அப்போ டேரெக்டாகவே நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு கேன்சல் பண்ணிடலாமா? பண்ணிட்டா என்ன வரும்? அஞ்சு மட்டும் வரும். கீழே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். டிவைட் பை அஞ்சு பை இரண்டு. இப்போ கீழே ஒன்று இருக்கா? இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்று என்ன வரும்? நாற்பத்தி ஒன்பது தான் வரும். மைனஸ் அஞ்சு இன்ட்டு நாலு இருபது டிவைடட் பை நாலு இன்ட்டு ஒன்று நாலு தான். வகுத்தல் அஞ்சு பை இரண்டு. நாற்பத்தி ஒன்பது மைனஸ் இருபது கழிச்சு என்ன கிடைக்கும் நமக்கு? இருபத்தி ஒன் ஒன்பதுன்னு வருமா? இப்போ இருபத்தி ஒன்பது டிவைட் பை நாலு வகுத்தல் அஞ்சு பை இரண்டு. இப்போது இங்கே பெருக்கல் இருக்கிறது மேலே போகும்போது பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறும். இதை டேரெக்டாக நீ இப்படியே கேன்சல் பண்ணிக்கிறதும் பண்ணிக்கலாம். இப்போ இருபத்தி ஒன்பது பை நாலு அப்படியே வந்துடும். அஞ்சு பை ரெண்டாக இருக்கிறது ரெண்டு பை அஞ்சாக மாறும். சரிங்களா? அப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு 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 நாலு, வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. அப்படின்னா இருபத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்று இருபத்தி ஒன்பது டிவைட் பை ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷனுக்கான வேல்யூ பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போது தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Alpha plus two divide by beta plus two plus beta plus two divide by alpha plus two equal எப்பயும் போல் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எடுத்துக்கலாமா? இப்போ alpha plus two into alpha plus two பிறகு என்ன வரும்? Alpha plus two whole square, ரெண்டு இருக்குது, சென்டரில் இருக்கிற ப்ளஸ் அப்படி போட்டுக்கலாம். அடுத்து beta plus two into beta plus two அப்போ இருக்கும்போது beta plus two whole square வருமா? டிவைட் பை இப்போ கீழே கட்டம் பெருக்கும்போது என்ன ஆகும்? அப்படியே beta plus two into alpha plus two. இதுக்கு மீனிங் பெருக்கல். சரிங்களா? இது நமக்கு எப்படி இருக்குது? ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் இருக்கா? அதுக்கு நேராக ஃபார்முலா எழுதிக்கோங்க பென்சிலில். இப்போ ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு என்ன பண்ணுவோம்? A square plus B square plus two A B மாற்றிக்கலாமா? ஏவுக்கு பதில் ஆல்ஃபா இருக்குது, பிக்கு பதில் ரெண்டு இருக்குது. அப்போ என்ன வரும்? ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு. சரிங்களா? ப்ளஸ்ஸு சேம் அதே போல் இந்த டைம் மாற்றலாமா? மாற்றும் போது என்ன ஆகும்? பீட்டா ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு பீட்டா இன்ட்டு இரண்டு டிவைடட் பை, இப்போது இந்த டேர்ம் அந்த பீட்டாவை எடுத்து இந்த ரெண்டு டேர்ம் கூடி பெருக்கணும், ரெண்டு எடுத்தும் ரெண்டு டேர்ம் கூடி பெருக்கணும். இப்படியும் பிரிக்கலாம், அப்படியும் பிரிக்கலாம் மாற்றி. சரிங்களா? அப்போ பெருக்கும் போது என்ன கிடைக்கும் நமக்கு? Beta into alpha. அடுத்து ப்ள எல்லாமே ப்ளஸ் இருக்குதுன்னா ப்ளஸ் தான் வரும் நமக்கு. அடுத்து பீட்டா இன்ட்டு ரெண்டுன்னும் போது ரெண்டு பீட்டா. அடுத்து ரெண்டு பெருக்கலாமா? ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா ரெண்டு ஆல்ஃபா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஆல்ஃபா ஸ்கொயர் அப்படியே வந்துடும். ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா, ப்ளஸ்ஸு ரெண்டு ஆல்ஃபா இன்ட்டு ரெண்டு எல்லாமே பெருக்கல் இருக்குது. இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இங்கே ஆல்ஃபா இருக்கா, அப்போது ஆல்ஃபா. அடுத்து ப்ளஸ் பீட்டா ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர்னால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு, இப்போ நாலா, ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு பீட்டா இன்ட்டு ரெண்டு பெருக்குன்னா ரெண்டு ரெண்டு நாலு, பீட்டா அப்படியே வந்துடும். டிவைடட் பை என்ன இருக்குது? மாற்றி எழுதும் போது ஆல்ஃபா இன்ட்டு பீட்டான் இருக்குது. Two beta plus two alpha plus four. இது ஆர்டரை எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஆல்ஃபா ஸ்கொயர், அடுத்து பீட்டா ஸ்கொயர், அடுத்து ஃபோர் ஆல்ஃபா, அடுத்து ஃபோர் பீட்டா, அடுத்து இங்கே ஒரு நாலு இங்கே ஒரு நாலு கூட்டினா எட்டா, எட்டு டிவைட் பை இங்கே என்ன வரும்? சேம் இதே நம்ம ஆர்டராக மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ ஆல்ஃபா பீட்டா அப்படியே இருக்கட்டும். இந்த டேர்ம் என்ன வெளியே எடுக்கலாம்? இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டு வெளியே எடுத்துடலாமா காமனா? ரெண்டு பீட்டா ஆல்ஃபான் இருக்குது. இல்லை நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுத்து two alpha plus two beta plus four. சரிங்களா? இப்போ பாருங்கள், alpha square plus beta square இந்த டேர்முக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன formula? Alpha plus beta whole square minus two into alpha into beta. சரிங்களா? அடுத்து ஃபோர் ஆல்ஃபா ஃபோர் பீட்டா இந்த டேர்மில் நாலு காமனாக இருக்குது, ரெண்டுலேயுமே இருக்குது. இப்போ வெளியே எடுத்துடலாமா? பொதுவாக நாலு இன்ட்டு வெளியே எடுத்துட்டா உள்ள ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மட்டும் வரும். அடுத்து ப்ளஸ்ஸு எட்டு அப்படியே வந்துடும். Divide by alpha into beta அப்படியே வந்துடும். இப்போ இந்த டேர்ம்லேருந்து ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? ரெண்டுலேயுமே ரெண்டு இருக்குது, நான் பொதுவாக வெளியே எடுக்கிறோம். இப்போ ரெண்டு எடுத்துகிட்டா உள்ள ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மட்டும் வரும், ப்ளஸ்ஸு ஃபோர் ஈக்குவல். இப்போது ஆல்ஃபா ப்ளஸ்ஸு பீட்டாவோட மதிப்பு என்ன? ஏழு பை ரெண்டா? இங்கே பிரதியீடு செய்யலாமா? ஏழு டிவைட் பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஹோல் ஸ்கொயர் கொடுத்துக்கலாம். மைனஸ் ரெண்டு அப்படி வந்துடும். ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு அஞ்சு பை ரெண்டு ப்ளஸ்ஸு நாலு இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு என்ன? ஏழு பை இரண்டு ப்ளஸ்ஸு எட்டு டிவைட் பை இந்த ஈக்குவல்லாம் இந்த கோடுக்கு சென்டரில் வர மாதிரி போட்டுக்கோங்க முடி முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? நேராகவும் வரணும், இதுக்கு சென்டராகவும் வரணும். இப்போ ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு அஞ்சு பை இரண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு ஏழு பை ரெண்டு ப்ளஸ் நாலு. சரிங்களா? இப்போ ஏழு இப்போ ஏழு பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர்னு இருக்கா? இப்போ என்ன ஆகும்? ஏழு ஸ்கொயர் டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர்னு வரும். ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது அப்போ பெருக்குமா என்ன வருங்க? நாற்பத்தி ஒன்பது டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. சரிங்களா? இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆச்சுன்னா என்ன ஒரு அஞ்சு மட்டும் வரும். மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அஞ்சு. அடுத்துங்க பாருங்கள், இங்கே பெருக்கல் நாலு இருக்குது, வகுத்தில் ரெண்டு இருக்குது. கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு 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 நாலு. இப்போ இங்கே ரெண்டு இருக்குது. ரெண்டு இன்ட்டு ஏழு பெருக்குன்னா பதினாலா, ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு பதினாலு. அடுத்து ப்ளஸ்ஸு எட்டு டிவைடட் பை அஞ்சு பை ரெண்டு அப்படியே வரும். பெருக்கலுக்கு ரெண்டு வகுத்துலக்கு ரெண்டு கேன்சல் ஆயிடும். என்ன வரும்? ஏழு மட்டும் வரும். ப்ளஸ்ஸு ஏழு, அடுத்து ப்ளஸ்ஸு நாலு. சரிங்களா? ஈக்குவல் இப்போது நாற்பத்தி ஒன்பது டிவைட் பை நாலு என்ன இருக்குது? மைனஸ் அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் எட்டு இருக்கா? இப்போது மைனஸ் அஞ்சு ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் எட்டு இருக்குது. இப்போ பதினாலும் எட்டும் கூட்டல் இருக்கா? கூட்டினா என்ன வரும்? இருபத்தி ரெண்டு வருமா? இங்கே ஒரு மைனஸ் அஞ்சு இருக்குது. இப்போ இருபத்தி ரெண்டில் மைனஸ் அஞ்சை கழிச்சிட்டோம்னா மீதி எவ்வளோ வரும்? பதினேழு. பெரிய எண் ப்ளஸ்ஸாக, அப்போது ப்ளஸ்ஸு பதினேழு டிவைடட் பை அஞ்சு பை இரண்டு ப்ளஸ்ஸு ஏழு நாலையும் கூட்டினா பதினொன்று ஈக்குவல். இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? இங்கே எதுவுமே இல்லைனா ஒன்று இருக்கிறது அர்த்தம். கீழே நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்று நாற்பத்தி ஒன்பது தான் வரும். ப்ளஸ்ஸு பதினேழு இன்ட்டு நாலு பெருக்குன்னா இப்போது ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டாம். இருபத்தி எட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ஒரு நாங்க நான்கு, நாலும் ரெண்டும் ஆறு, அறுபத்தி எட்டு டிவைட் பை நாலு இன்ட்டு ஒன்று நாலு வகுத்தல் கீழே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்குது. ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ப்ளஸ்ஸு பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. சரிங்களா? இப்போது நாற்பத்தி ஒன்பதையும் அறுபத்தி எட்டையும் கூட்டணும். கூட்டினா கிடைக்கும் நமக்கு நூற்றி பதினேழு வரும். நூற்றி பதினேழு டிவைட் பை இந்த நாலு அப்படியே வந்துடும். வகுத்தல் அஞ்சையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டினா இருபத்தி ஏழு வகுத்தல் இரண்டு.
சரிங்களா? ஈக்குவல் இப்போ கீழே வகுத்தில் இருக்கிறது மேலே பெருக்கல்ல மா மாறும்போது எப்படி வரும்? பகுதி தொகுதியாகவும் தொகுதி ப பகுதியாகவும் மாறி வரும். அப்போ நூற்றி பதினேழு டிவைட் பை நாலு இன்ட்டு இருபத்தி ஏழு பை ரெண்டாக இருக்கிறது ரெண்டு பை இருபத்தி ஏழாக மாறும் மேலே போகும்போது. சரிங்களா? கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு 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 நாலு. அடுத்து பாருங்கள், ஓர் இருபத் இருபத்தி ஏழு இருக்குங்க, நூற்றி பதினேழு இருக்குது. என்ன பண்ணலாம்? இது ரெண்டுமே நமக்கு மூணால் வரும். அப்போது மூணால் கேன்சல் பண்ணும்போது நமக்கு எத்தனை மூணு இருக்குது? ஒன்பது மூணு இருக்கா? அடுத்து பாருங்க, பதினொன்றில் எத்தனை மூணு இருக்குது? மூணு மூணு இருக்குது. அப்போ மூணு ப ஒன்பது வரும், மீதி ரெண்டு இருக்கா? அப்போ ரெண்டு. இங்கே இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு எத்தனை மூணு இருக்குது? ஒன்பது மூணு இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, திரும்ப மூணு அழி போடலாமா? மூணு மூணு ஒன்பது. அடுத்து ஒரு மூணு மூணு, ஒன்பது மூணு இருக்குது, மூணு மூணு இருக்குது. சரிங்களா? பதிமூணு இன்ட்டு ஒன்று பதிமூணு. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, பெருக்குன்னா ஆறு. பதிமூணு பை ஆறு தான் இதுக்கான மதிப்பு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க ஃபைனலாக.